சிலுவைக்கு பின்பு ஆண்டவர் நெகேமியா மாதிரி பெரிய ஆட்கள் மேல மட்டுமல்ல, யார் மேலெல்லாம் வைக்கிறாரா? சிறுவர் மேலையும் வைக்கிறாரா. எத்தனை ஆச்சரியம் பாருங்க. ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு 19 குழந்தைங்க இருந்தாங்க. எத்தனை குழந்தைங்க? 19 குழந்தை. நிறைய பேர் ஒரு மாதிரி பாக்குறீங்க, அது எப்படி பிரதர்? 19 குழந்தைங்க இருந்தாங்க, அதுல 3 குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க, 16 குழந்தைங்க. இந்த அம்மா என்ன செய்வாங்களா, டெய்லி நைட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இந்த 16 குழந்தைங்களுடைய தலை பகுதியில வந்து இயேசுவின் கரம் சிறுவர்கள் மீது வைக்கப்படும் சொன்னீங்களே, நாங்க என்னுடைய கரத்தை வைக்கிறேன் ஆண்டவரே, நீர் உம்முடைய கரத்தை வைத்து என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும். சில நேரங்கள்ல அந்த அம்மா அந்த பிள்ளையினுடைய தலையில ஒரு சொட்டு கண்ணீர் விடணும்னு சொல்லி அவங்க அழுகிற கண்ணீரினுடைய ஒரு துளி அந்த பிள்ளையினுடைய தலையில விழுகிறதை போல ஜெபிப்பாங்களாம். ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில இருந்தவங்க. ஆனா இப்படி அவங்க ஜெபித்த அந்த ஜெபம் அந்த குடும்பத்திலிருந்து 2 தேவ ஊழியர்கள் எழும்புனாங்க. அந்த 2 தேவ ஊழியர்கள் சாதாரணமாய் அல்ல, உலகத்தை கலக்கின இரண்டாம் அப்போஸ்தலனாகிய பவுல் என்று அழைக்கப்பட்ட ஜான் வெஸ்லி என்கிற மனிதன். அல்லேலூயா. மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த மனிதன் ஜான் வெஸ்லி ஒரு ஃபேக்டரியில நடந்து போகும் பொழுதே ஜனங்கள் ஓன்னு அழுதாங்களாம். ஆயிரக்கணக்கில் ஒர்க்கர். கூட்டிட்டு போன ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா உன்னைய உள்ள கூட்டிட்டு வந்தா எல்லாரும் அழுகுறாங்க. ஜான் வெஸ்லியை பார்த்த மாத்திரத்துல எல்லாரும் சொன்னாங்களாம், இந்த மனிதனை பார்த்த உடனே எனக்கு பாவ உணர்வு வருகிறது, அழுது ஜெபிக்க வேண்டும் என்கிற உணர்வு வருகிறது. ஏனென்றால் இங்கிலாந்து நாட்டிலே கிறிஸ்தவர்கள் இருந்த இடம், ஆனால் இயேசுவை அறியாதவர்கள், இயேசுவோடு தொடர்பில்லாதவர்கள். இந்த மனிதன் பிரசங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா கம்பெனிக்கு விசிட் போன இடத்துல நடந்த பெரிய பெரிய சம்பவங்கள், உலகத்தை அசைத்த ஒரு தேவ மனிதன். அல்லேலூயா. ஒரு வசனம், சிறுவர்கள் மீது என்னுடைய கையை வைத்து, மறுபடியும் நான் என்னுடைய கையை வைப்பேன். உங்க பிள்ளைங்க மேல நீங்க அப்படி சொல்லி இந்த வசனத்தை சொல்லி நீங்க வைங்க. பிள்ளைங்களை குறிச்சு நிறைய பேருக்கு கவலை. பிரதர், என் பையன் இந்த சேட்டை பண்றான், என் பையன் அவ்வளவு பிரச்சனை, படிக்க மாட்டேங்கிறான். ஒரு அம்மாலாம் தொடர்ச்சியா சொன்னாங்க, பிரதர் எப்படியாவது நீங்க என் பையனுக்காக ஜெபிக்கணும், என் பையனுடைய படிப்புக்காக ஜெபிக்கணும், என் பையனுடைய காரியங்களுக்காக ஜெபிக்கணும். சரி அக்கா நான் ஜெபிக்கிறேன். உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்? அது எல்கேஜி படிக்கிறான் பிரதர். அக்கா நீங்க டென்ஷனே ஆக வேண்டாம், அவன் இன்னும் வர வேண்டிய தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீங்க எல்கேஜிலே இப்படி ஆயிட்டீங்களே. ஏன்னா நாம பதட்டப்படுறோம், பிள்ளை படிக்கல, பிள்ளை இந்த காரியத்தை செய்யல, எல்கேஜில அவனுக்கும் ஒன்றும் புரியல. நிறைய இடங்கள்ல ஹோம்ஒர்க் யார் எழுதுறா தெரியுமா? ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டுல அந்த அக்கா வேகமா லெஃப்ட் ஹேண்டை வச்சு எழுதிக்கிட்டு இருந்தாங்க, ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா என்ன செய்றீங்க அப்படின்னு. அவன் எங்க தூங்கிட்டு இருக்கிறான், என்ன பண்றது, நம்மளே எழுதிட வேண்டியதான். சரி அதை ரைட் ஹேண்ட்ல எழுதுங்க, அப்ப டீச்சர் கண்டுபிடிச்சிருவாங்க.
இயேசுவே. அப்ப எவ்வளவு ஞானமா செய்ய, நீங்க சிரிக்கிறத பார்த்தா நிறைய பேர் அதான் நடக்குது போல. அப்போ நிறைய இந்த இடங்கள்ல நாம என்ன யோசிக்கிறோம், சின்ன பிள்ளைகளுக்குரிய காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படுகிறோம். ஆனா நீங்க இதை தீர்க்க தரிசனமா எடுத்து நீங்க ஜெபித்து பாருங்க, உங்க பிள்ளை மேல தேவ கரம் அது வைக்கப்படும். நீங்க கேட்டு சொன்ன வசனம் அல்ல, கடைசி நாட்கள் ஏனென்றால் இந்த சகரியா 12 13வது இந்த அதிகாரங்கள் எல்லாம் அந்நாளிலே அந்நாளிலே என்று வருகிற வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய நாட்களுக்காய் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். இந்த எழுதப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நீங்கள் தைரியமாய் எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்காய் நீங்கள் கேட்க முடியும்.